சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK Stalin பேசி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனி தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும். மானிய கோரிக்கை எண் இருபத்தி ஒன்பது, சுற்றுலா கலை மற்றும் பண்பாடு, சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை, மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் நான் முன்மொழிந்திருக்கக்கூடிய தீர்மானத்தை கண்டித்து பேசி அந்த கட்சியினர் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏனோ தானோ என்று கொண்டு வந்து விடவில்லை. இந்த தீர்மானத்தை பல்வேறு கட்ட
சட்டப்பேரவையில் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் தற்போது உறுப்பினர்களிடையே குரல் வாக்கெடுப்பிற்கு விடப்பட்ட நிலையில் அது நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அதற்கு உரிய விளக்கத்தையும் முதலமைச்சர் வழங்கி வருகிறார். கூடுதல் விவரங்களை பின்னர் விரிவாக பார்க்கலாம்.